எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் வையாபுரி பேசுகிறேன். உதவி செய்கிறது அது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த கையில் கொடுக்கறது அடுத்த கைக்கு தெரியவே தெரியாமல் செய்வாங்க. அதுபோல் நம்ம கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் சார்பாக மிக சிறப்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க.
நம்மளுடைய காட்டுநாயக்கர் மக்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த மக்கள் இந்த வெள்ளத்தில் பாதிப்பு அதிகமாக அடைஞ்சது. ஒன்று எப்போது வென்றான், 2 புதியமுத்தூர்.
என் வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. இப்போ நாங்கள் தற்சயமாக ஒரு செட்டில் இருக்கோம். பள்ளிக்கூடத்தில் தங்கி பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு விமர்சனம் சார் 3 வேளைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஏதாவது உதவி பண்ணுங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
நம்ம இந்த நடவடிக்கைகள் இங்க வர்றது, நம்ம இந்த முகாம்ல தங்குறது, நீங்களும் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுல எங்களுக்கு எல்லாம் ஒரு காப்பி, எங்களுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் தாங்க. அதை வச்சு நம்ம ஒரு ரிப்போர்ட்டு நம்ம தாசார் மூலமா அனுப்புவோம். சரிங்களா?
நம்ம பழங்குடி மக்களுக்கு அடிப்படை வசதி ஏதாவது செஞ்சு கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது சென்னையில் இருக்கிற கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு நல்ல உள்ளத்தை உயர்ந்த சத்யநாராயணன் அவர்களை தொடர்பு கொண்டோம். அவர்கள் நம்ம சமுதாய மக்களுக்காக நன்கொடையாளர்களை வர வச்சு அவங்க மூலியமாக ஒரு ஸ்பான்சர் பண்ணி இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் 20 பேருக்கு அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், மளிகை சாமான்களை சேர்த்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. யார் யார் ஸ்பான்சர் பண்ணாங்க அப்படிங்கிறத நன்கொடையாளர்கள் பேர் உயர்திரு சத்தியமூர்த்தி, அமெரிக்கா 2 திரு பாலமுருகன் காந்தி, அமெரிக்கா 3 திருமதி மெக்டலின் மினர்வா, அமெரிக்கா 4 திரு தேவநாத், சென்னை 5 திரு லட்சுமணன், UK. தருணத்தில் அனைவருக்கும் நன்றி சொல்றோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
விருட்சம் அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கொடுக்க மனசு வரணும். உண்மையிலே அந்த கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல மனசு இருக்கிறதுனால தான் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. உங்களுடைய பணிகள் சிறப்பாக செய்கிறீங்க. இன்னும் இதே பணி தொடரணும். அதற்கு ஆண்டவன் உங்களுக்கு எல்லா நலனையும் எல்லா வளத்தையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்களுடைய அந்த இது கீழே போடுற கேப்ஷனே வந்து ரொம்ப அழகானது. அது அறம் செய்ய விரும்பு நம்ம படிக்கும்போது சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு வார்த்தை, அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிருக்கீங்க. கண்டிப்பாக இது சிறப்பான வார்த்தை. ஒவ்வொரு குழந்தைகள் மனசுலையும் ஆழமாக பதியும். உங்களைப் போல நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல பச்சை பசுமையா தெரியுது, நல்ல மழைகளையெல்லாம் பெய்யுது. அதனால உங்களுடைய பணி தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.